ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிப்ரவரி மாதமானது எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம் செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கருப்பணசாமியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கருப்பு சாமிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த கருப்பு சாமி கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு இருக்காரு, விரயஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்காரு. மேலும் கிரக மாற்றங்களானது எப்பொழுது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/2/2024 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 11/2/2025 அன்று லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் 12/2/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 21/2/2025 அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் 26/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க போகுது. தனாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். மேலும் பணவரத்து அப்படிங்கிறத எதிர்பார்த்ததை போலவே இருக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கலாம். பாதையில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. மேலும் வழக்குகளில் திடீர் குழப்பம் ஏற்படக்கூடும். தீ, இயந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்கரமாக இருந்தாலுமே சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் இது யோகமான காலமாக கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகுங்க. சரக்குகளை அனுப்பி வைக்கும் போது கவனம் தேவை. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகக்கூடும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்மையாக பார்க்கப்படுது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. மேலும் பெரியோர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது கவனம் ரொம்ப தேவைங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலம் பற்றிய சிந்தனை அனைத்துமே மேலோங்க போது எல்லா காரியங்களுமே நல்லபடியாகவே நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் வீண் செலவுகள் ஏற்பட போது அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது எடுபடாமல் போகக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவ செய்ய போய் வீண் பழி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனாலுமே பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கைக்கு அரளிப்பூ சாற்றி வணங்கி வர துன்பங்கள் அனைத்தும் தீரும், மனக்கவலைகள் அனைத்தும் விலகும். ஸோ கடகராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக துர்க்கை அம்மன் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் புதன். சந்திராஷ்டம தினங்கள் 1, 27, 28. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 20, 21, 22 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான சில விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் இருந்த செவ்வாய் வக்ரகதியில் மிதுனத்தில் இருக்கார். மேலும் 11ல் குரு வக்ரம் பெறாரு. 3வது இடத்துல உள்ள கேது உங்களுக்கு ஆதரவாக கண்டிப்பாக இருப்பார். வார இறுதியில் பாக்கியஸ்தானத்தில் செல்லும் சுக்கிரன் நன்மையை கொடுப்பார். வருமானம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். லாபஸ்தானம் குருவும் அதற்கு உதவி செய்வார். மேலும் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் சொன்னபடியே அந்த தேதியில் நடக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு சுக பிரசவம் அமையக்கூடும். குழந்தைகளுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. புதன் சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் மாமன் வழி உறவுகள் கை கொடுக்கும். முக்கியஸ்தாரர்களின் நட்பு கிடைக்கும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ல் செவ்வாய் இருப்பதால் செலவுகள் எச்சரிக்கையோடு செய்யவும். மேலும் வெவ்வேறு விதங்களில் வருகின்ற பணம் உங்களுக்கு தெரியாமலேயே செலவாகி பின்னால் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. மேலும் இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இன்னும் சிலருக்கு ஏற்பட போகுது. புதிய வேலை தேடும் பொழுது உத்தியோகம் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படும். கடன்கள் வசூல் ஆவதில் தடைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டம ராசியில் இருக்கும் சனி பகவானை கவனத்தில் கொள்ளுவது ரொம்ப நல்லதுங்க. வேலை சுமை, சக்திக்கு மீறிய உழைப்பினால் உடல் சோர்வடையும். ஓய்வில்லாமல் உழைப்பதால் ஆரோக்கியம் கெடும். மேலும் சாப்பாட்டிலும் தூக்கத்திலும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களின் கனவு மையங்களில் பொழுதுபோக்கு இனிமையாக கழியும். திருமணம் காலம் கைகூடி வந்தாலுமே திருமணம் தாமதமாகவே நடக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் தாமதப்படும். விற்பனை பிரதிநிதிகள் வெளியில சென்று தங்களுடைய பணிகளை செய்ய இயலாது. பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. வண்டிகளில் பயணிக்கும் போது எச்சரிக்கையோடு இருப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பண வரவு குறையும். மனதில் சில குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்திலேயும் வீட்டிற்குள்ளேயே இருப்பதால் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கும் முனைப்பு இருந்தாலுமே சூழ்நிலை காரணமாக அனைத்தும் தாமதப்படும். எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்குடனே செயல்பட்டீங்க அப்படின்னா உன்னத நிலையை அடைய முடியும். சீரற்ற பொருளாதார நிலையால் மனை, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் வாங்கக்கூடிய முடிவு ஒத்தி போடுவது நல்லது. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உண்டாகும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால் இன்னும் சிலருக்கு பொருளாதார நிலைகள் உயர தாமதப்படும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் கிடைக்க தாமதப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு அரசின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பண முடிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கருப்புசாமியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கருப்பு சாமிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.